அவர்கள் அங்கே அங்க இருந்து கேட்டு அவர்களுக்கு மூணு விழுக்காடு இல்ல ஆறு விழுக்காடு கூட கொடுத்திருக்கலாம் விழுக்காடு தான் எங்களுக்கு பழங்குடி மக்கள் பரையர் தேவேந்திரர் இந்த மூணு வீழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்களுக்கு என்ன இருக்க பதினெட்டு விழுக்காடு தான் இருக்கு இவன் அதிகார வலிமையற்றவன் இவன் குரலற்றவன் அரசியல் வலிமையற்றவன் இவன் எதிர்த்து போராட மாட்டான் போராடுகிறவர்களும் போராளி போராடுகிற முன்னிற்கிற தலைவர் பெருமக்களையும் உடன் வைத்து கூட்டணி என்ற பெயரில் குறவழியை நெளித்து என்னுடைய தட்டில் இருந்து மூணு பருக்கை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன் நானே நெளிஞ்ச தட்டுல நெளிஞ்ச தட்டில பத்து பருக்கை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அதுல மூணு எடுத்து கொடுத்துட்டேன் இது எவ்வளவு பெரிய பச்சை துரோகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் அந்த இடப்பகிர்வை நாங்கள் எதிர்க்கல ஏற்கிறோம் ஆனால் என்னிடத்தில் இருந்து எடுத்துக் கொடுத்ததை நாங்கள் ஏற்கல எதிர்க்கிறோம் இதை புரிந்து கொள்ளணும் அருந்ததிய சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் நாங்க என்னமோ உங்க உரிமைக்கு எதிராக நிற்கிறோம் இல்ல நிக்க அப்படி நிக்கிறோம் நீங்க என்ன கூடாது அது தவறு நியாயத்தின் பக்கம் இல்லுங்க தர்மத்தின் பக்கம் இல்லுங்க நீங்கள் இட பங்கீடு கேளுங்கள் நாங்கள் உங்களோடு நின்று உயிரை கொடுத்தேனும் போராடி பெற்றுத்தர கடமைப்பட்டிருக்கோம் கூட நீக்கிறோம் அப்படி அந்த சமூக மக்களினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் அதிகமானவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் இட தான் இட பங்கீடுதான் ஐயா கருணாநிதி கிட்ட கேட்டோம் உள்ஒதுக்கீடு கேட்கல உள் ஒதுக்கீடு கொடுத்தது அவரு அதுவும் அவர் கொடுக்க முடியல அவர் இறந்துறாரு அதுக்கு பிறகு வந்த ஐயா ஸ்டாலின் தான் அதை அந்த கொண்டு வரார் அப்ப எதிர்ப்பு இல்லாம அது நிறைவேறியிருக்கு இப்ப போயிட்டு அப்படின்னு அவர் தான் சொல்றாரு அவரே சொல்றாரு நாங்க உள் ஒதுக்கீடு கேட்கல இப்ப இந்த உள் ஒதுக்கீடால என்ன பிரச்சனை இப்ப நம்ம என்ன செய்யறது இப்ப நம்ம இழந்துட்டோம் மூணு விழுக்காடு இழந்துட்டோம் பதினெட்டுல மூணு போயிருச்சு மூணு சும்மா மூணு விழுக்காடா போகல இங்க பாருங்க அது அப்புறம் அந்த கடைக்கு வர பாருங்க ஒண்ணு ஒன்னா வர பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க என்னடா இது இது துண்டுச்சிட்டு இல்ல இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல இது வாய் கணக்கா சொல்றேன்பா அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல அதனால இங்க பாருங்க இதுல பாத்தீங்கன்னா படிக்கிறேன் பாருங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டில் கூடாது என்று வரையறை செய்த அரசு அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடோ மூணு புள்ளி அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்துரும் என்று வரையறை செய்த தமிழ்நாடு அரசு அருந்ததியே மட்டும் மூணு சதவீதம் போக மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலும் போட்டியிடலாம் எப்படி இருக்குது அந்த மூணு சதவீதம் கொடுத்தாச்சு மூணு அது போக இருக்கிற பதினஞ்சுலயும் போட்டியிடலாம் அந்த போட்டியிடும் போது அரண்டிய மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இந்த பொது போட்டியிலயும் அவர் வருவாரு அது போக அவருக்கு தனியா இருக்குது அவர் எப்படின்னா அவர் வீட்டுல அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சு வச்சிட்டாரு ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல அதுலயும் வந்து அவர் எடுத்துக்கிடுவார்

பதினஞ்சு மீதி பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு இருநூத்தி பனிரெண்டு இடம் தான் பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு இருநூத்தி பன்னெண்டு மூணே விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இது சமூக நீதி அல்ல கொடிய அநீதி என்றுதான் இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் கத்துக்கொண்டு கத்திக் கொண்டிருக்கிறோம் இதை நல்லா விளங்கணும் இதை நல்லா விளங்கணும் இந்த பார் ஏ இங்க பாரு நல்லா கவனி ஆமா அவர் ஏதாவது வாய்க்கு வந்தது அடிச்சு விடுறான்னு சொல்லுவான் கால எழுதுவான் பாரு இதை கூட சொல்ல மாட்டான் அதனால ஜரே. ஏய் நல்ல கிட்ட வெச்சுடு ஏய். ஆரில்மிகு பரணி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கள்ளுரி பா. இந்த வர பா வேலைய இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததி பா. அடுத்து பாருப்பா ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பென்னு பா. அதுக்கு அப்புறம் படிவரை எழுத்தர் பா. ஆதி திராவிடர் பென்னு பா. அதுக்கு உதவியாளர் ஆதி திராவிட பென்னு பா. இங்க பாருப்பா இங்க பாரு. ஒரே ஒரு இடந்தா பா இதுல. ஆதி தமிழர் அந்த ஆதி திராவிடர் எசிப்பா பறைய இருக்கு எனக்கு ஒரு இடம் பா நாலு இடம் இருந்தது பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன் மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்க அவங்களுக்கு போக இந்த பாருப்பா அடுத்து வாப்பா இங்க பாருப்பா ஏப்பா திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா ஒரு பி பா கெமிஸ்ட்ரி ஒரு சுவாலஜி பா எஸ்சி அருந்தா ஒரு பயாலஜி பா பி பா பேக்வேர்டு பா அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ்சி அருந்தா பிசிக்ஸ் ஏசி அருண்ட தீர்ப்பா அப்புறம் காமர்ஸ் எஸ்சி அருண்ட தீர்ப்பா தம்பி அஞ்சு இடத்துல நாலு இடம் அவங்க தான் வச்சிருக்காங்க இங்க பாருப்பா இன்னும் சொல்றேன் பாருப்பா அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும் இப்போ இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா மொத்த சாப்பாடு என்கிட்ட இருக்குதுப்பா நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா ஏசி கஞ்சி ஊத்து வேங்குறான்பா இதாப்பா கதை இப்போ நான் என்ன சொல்றேன் இது எந்த வழியில் சமூக நீதி என்ன அருந்ததிய மக்களினுடைய எண்ணிக்கை என்ன அவங்களுக்கு உரியத கொடு ஆனா எனக்கு இருந்து குடுக்காத அங்கிருந்து வாங்கி கொடு நான் என்ன சொல்றேன் அது எப்படி குடுக்கிறது எங்கிருந்து வரும் எப்படி எக்கனாமிக்கலி பேக்வர்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் இன்று எப்படி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ அப்படி எக்கனாமிக்கலி சோஷியலி பேக்வர்டு எனக்கும் குடு இதாங்க இருக்கிறது அப்ப அந்த மூணு விழுக்காடை இருந்து கொடு பொதுவில் இருந்து கொடு என்னிடத்தில் இருந்து உள்வதுக்கீடு கொடுக்காத உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சு நினைக்கிறேன் நீ இதுக்கு மேல எதிரா இருக்கும் கதிரா இருக்கும் என்ன வேணாம் நினைச்சுக்க இதுதான் உண்மையான நிலை நீ இப்ப என்ன செய்யணும் பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கலி பேக்வர்டுக்கு எப்படி பத்து விழுக்காடு கொண்டு வர முடிஞ்சதோ பாட்டாளி மக்கள் அவர்களுக்கு எப்படி நீ பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்க முடிஞ்சதோ இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி மூணு புள்ளி அஞ்சு கொடுக்க முடிஞ்சதோ அதுபோல பாதிக்கப்பட்டு நிற்கிற பறையர்